வெளியில போறவன் வெளிச்சத்துல போட்டோம்னு நான் தான்ப்பா லைட் போட்டேன். இருட்டுல தொழில் செஞ்சு பகல்ல ஏன்பா நம்ம பயந்து வாழணும்? ஒரு காந்தியவாதிக்கு மனைவியா இருந்து வறுமையை அனுபவிச்சு வாழ்ந்த நிம்மதி ஒரு கடத்தல்வாதிக்கு தாயா இருந்து அனுபவிக்கிற பங்களா வாழ்க்கையில இல்லையப்பா.
அம்மா, நீங்க சொல்றதை கேட்டா திரும்பவும் நம்ம குடும்பம் பட்டினி கடந்துதான் சாகணும்.
பட்டினி கிடந்தப்ப இருந்த அமைதியும் நிம்மதியும் இந்த பணம் காசு பங்களா வாழ்க்கையில இருக்குன்னு நினைக்கிறியா?
அம்மா, 50-60 குடும்பங்கள் இன்னைக்கு என்ன நம்பி வாழ்ந்துட்டு இருக்கு. அதை நினைச்சு பாருங்க.
ஒரு மனிதன் உதவி செய்யணும்னு நினைச்சா அவனுக்கு எத்தனையோ வழிகள் இருக்கு. கடத்தல் செஞ்சு அரசாங்கத்தை ஏமாத்தி தான் உதவி செய்யணுமா?
அம்மா, நீங்க போய் படுங்க, விடிஞ்சதும் பேசிக்கலாம். சரக்கு அனுப்ப நேரமாச்சு.
செல்வம், இனிமே இந்த தொழிலை செய்ய மாட்டேன்னு நீ சத்தியம் பண்ணி கொடுத்தாதான் நான் உன்னை வெளியே விடுவேன்.
அம்மா, நீங்க வலுக்கட்டாயமா வறுமையை விலைக்கு வாங்க நினைக்கிறீங்க.
டேய் செல்வம், இப்போ உங்ககிட்ட இருக்கிற பணம் நம்ம தலைமுறைக்கெல்லாம் போதும்பா.
அம்மா, வருமானம் இல்லாம இருந்ததை வச்சு சாப்பிட்ட எந்த குடும்பமும் உருப்பிட்டதில்லை. நீங்க போய் படுங்க.
செல்வம் நில்லுடா, நான் உன்னை நினைச்சு இவ்வளவு நேரமா பேசிட்டு இருக்கேன், நீ ஏதோ ஒண்ணு காரணம் காட்டி தப்பிக்க பாக்குறியே.
அம்மா.
செல்வம், கொஞ்ச நாளா எனக்கு மனசு சரியில்லைடா. செல்வம், உன்னை போலீஸ் பிடிச்சி கையில விலங்கு மாட்டி ஜெயில தள்ளி என் மனசுல உள்ளது என்னால சொல்ல முடியலையேடா. செல்வம், என் கண்ணே, என் ராஜா, உன் கால விழுந்து கெஞ்சி கேக்குறேன்டா, என் பேச்ச கேளுடா. இனிமே இந்த தொழிலை விட்டுடுறா, இனிமே இந்த தொழிலை விட்டுடு ராஜா. உங்க அம்மாவை உயிரோடு பார்க்கணும்னா உன் பிடிவாதத்தை நீ மாத்திக்கத்தான் வேணும். ராஜா, ராஜா.
அம்மா, இன்னைக்கு இந்த தொழிலுக்காக நான் வெளியே போறதுதான் கடைசி. நாளையில இருந்து நீங்க எதிர்பார்க்கிற செல்வத்தை பார்க்கலாம்.
ராஜா, ராஜா, கடவுள் வந்து நல்லபடியா வைக்கட்டும். போயிட்டு வா ராஜா, போயிட்டு வாப்பா, போயிட்டு வா. முருகா.